Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஜவ்வரிசி வச்சு சூப்பரான ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான இந்த வடையை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஜவ்வரிசி வடை செய்யறதுக்காக ஒரு கப் போல் ஜவ்வரிசியை இந்த பவுலில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசியை நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்க, தண்ணி சேர்த்து நல்லா ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம வடைக்கு சூப்பராக செட் ஆகுற மாதிரி ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கிரீன் சட்னி. மிக்சி ஜாரில் ஒரு கால் கட் அளவுக்கு மல்லித்தழை வந்து சேர்த்துக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். மூணு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சேர்க்காம தயிர்லேயே நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கிரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம வடைக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கேங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இதுலேயே ஒரு அரை கப் போல வறுத்த வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துட்டு கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை கப் போல வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்க, வேர்க்கடலை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்மளோட ஜவ்வரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. நீங்க சப்போஸ் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யற மாதிரி இருந்தா நைட்டே ஜவ்வரிசியை ஊற போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு ஜவ்வரிசியை எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா அழகா நசுங்கி வரணும். இப்போ நம்ம ஜவ்வரிசியிலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலை பச்சை மிளகா பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா வடையோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டேங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா துருவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே வந்து ஜவ்வரிசியோடவே சேர்த்து துருவிக்கிறேன். நீங்கள் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு உருளைக்கிழங்க நல்லா இந்த மாதிரி துருவிட்டு ஆட் பண்ணோம்னா வடை வந்து சாப்பிடும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்க நல்லா துருவி எடுத்துட்டேன். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் மிளகா மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டேன். இதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா பைண்டிங் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், அரிசி மாவு சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக நம்ம வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக உருண்டை மாதிரி பண்ணிட்டு நம்ம நார்மலாக பருப்பு வடையெல்லாம் எப்படி தட்டி எடுப்போமோ அதே போலவே வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து நடுவில் வச்சு அழகாக மெதுவாக தட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். பாருங்க, நம்மளோட வடைக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீடியமான ஹீட்டில் நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் நீங்கள் போட்டு பொரிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். இப்போ நல்லா வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி வந்து நான் போட்டு பார்க்குறேன். மெதுவாக பொரிஞ்சு வரும்போது நம்ம மீதி இருக்கிற ஜவ்வரிசி வடையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் கரெக்டான சூட்டில் இருக்குது. ஒவ்வொரு வடையாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம ஜவ்வரிசி வடையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வெளியே எடுக்கிற வரைக்குமே மீடியமான ஹீட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இடையில இடையில நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்க, நம்மளோட ஜவ்வரிசி வடை ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. வெளியே எடுத்துருவோம். நல்லா சூப்பர் டேஸ்டியான ஜவ்வரிசி வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் அதிகமாக குடிக்காது. நீங்கள் தைரியமாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக நல்லா நம்மளோட டேஸ்டியான ஜவ்வரிசி வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணியிருக்கிற க்ரீன் சட்னியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டொமேட்டோ கெச்சப்போட வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னுமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போலவே நீங்களும் ஜவ்வரிசி வடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.